கதை நேரம்.
ஈசாப் நீதிக்கதைகள். முயல்களும் தவளைகளும். காரைக்காலுக்கு பக்கத்துல நாகப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த நாகப்பட்டினமோ ஒரு கடற்கரை நகரம். நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர் அப்படின்னு இது எல்லாமே கடற்கரை நகரங்கள். இந்த ஊர்கள் எல்லாம் ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் இருக்கும். இப்படி பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாகப்பட்டினத்துல ஒரு வயல்வெளி கிட்ட நிறைய முயல்கள் எல்லாம் வசிச்சுட்டு வந்துச்சு. அந்த முயல்கள் வசிச்சுட்டு வந்த வயல்வெளிக்கு பக்கத்திலேயே சின்ன சின்ன காடுகளும் இருந்துச்சு. காடுன்னு இருந்துச்சுன்னா அங்க மிருகங்கள் எல்லாம் இருக்கும் தானே. அப்படி அந்த காட்டுல ஓநாய்கள், சிறுத்தைகள் அப்படின்னு நிறைய விலங்குகள் இருந்துச்சு. அந்த காட்டுல இருந்த இந்த மிருகங்கள் எல்லாம் இந்த வயல்வெளி பக்கம் வந்து அதுங்களுக்கு பசிக்கும் போது இந்த முயல்களை வேட்டையாடி சாப்பிடும். இது அதுங்களோட வழக்கமாக இருந்துச்சு. இப்படியே ரொம்ப வருஷம் இருந்துட்டு வந்ததால இந்த முயல்களோட எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டே வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு சமயத்துல இந்த முயல்கள் எல்லாம் ஒன்னா கூடி, என்னது இது, எப்ப பார்த்தாலும் இந்த பெரிய பெரிய விலங்குகள் எல்லாம் நம்மள வேட்டையாடி சாப்பிடுதுங்க, நம்மளால ஏன் அதுங்களை வேட்டையாட முடியல, நம்மளால அதுங்களை எதிர்த்து நிக்க முடியாதா அப்படின்னு இதுங்கெல்லாம் ஒண்ணு கூடி பேச ஆரம்பிச்சுச்சுங்க. ஆனா எந்த ஒரு முயலாலையும் இதுக்கு சரியான பதில் சொல்ல முடியல. அதனால இந்த முயல்கள் எல்லாம் நிம்மதியே இல்லாம இருந்துச்சுங்க. அப்போ இந்த முயல் கூட்டத்துல இருந்த ஒரு வயது முதிர்ந்த முயலோ மத்த முயலை பார்த்து, பேசாம நம்ம வேணா ஒண்ணு பண்ணலாம், இந்த வயல்வெளியை விட்டு கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஏதாவது கிணறு பக்கமோ குட்டையோ ஆறு பக்கமோ போகலாம், அங்க வேணா நமக்கு கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்ட இந்த மத்த முயல்களுக்கும், சரி நமக்கு தான் வேற எந்த பதிலும் தோணலையே, இதோ இந்த பெரியவர் சொன்ன மாதிரி ஏதாவது குளங்கொட்டை பக்கத்துக்காவது நம்ம போலாமா, தாகம் அடிச்சா தண்ணியாவது குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதனால சரி இப்ப போவேனா, இப்ப ஒரே வெயிலா இருக்கு, கொஞ்சம் தூங்கிட்டு நம்ம நாளைக்கு காலையில போகலாமா அப்படின்னு ஒரு முயல் சொல்லவும் எல்லாரும் சரின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி படுத்து நல்லா அப்படின்னு கொரட்டை விட்டு தூங்கிச்சுங்க. மறுநாள் காலையில எல்லாம் முழிச்சுக்கிட்டதும், சரி வாங்க, நம்ம பக்கத்துல நாகூர் கிட்ட ஏதோ குளம் இருக்காம் பெருசா, அங்க போகலாம் அப்படின்னு அந்த குளத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுச்சுங்க. இப்படி எல்லாம் துபுக்கு துபுக்குன்னு நடந்தும் ஓடியும் நாகூரை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு பெரிய குட்டை இருந்துச்சு. அந்த குட்டை நிறைய தண்ணி இருந்துச்சு. அதனால அதுல நிறைய தவளைகளும் இருந்துச்சு. இந்த தவளைகளுக்கோ பகல் பொழுது ஆச்சுன்னா கண் முழிச்ச உடனே பாட்டு பாடி ஆட்டம் ஆடுறது வழக்கமாக இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு தவளையாக கண்ணு முழிச்சு இந்த தண்ணியிலிருந்து வெளியே வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் ஒரு தவளை உள்ள இருந்து வெளியே வந்து, ஏ யார்ரா அந்த தவளை, ஏ நான் தான் அந்த தவளை, ஏ யார்ரா அந்த தவளை, ஏ நான் தான் அந்த தவளை அப்படின்னு பயங்கரமா ஆட்டம் பாடி பாட்டு பாடிக்கிட்டே இருந்துச்சுங்க. இப்படி இதுங்கெல்லாம் ஆடிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்த நோக்கி இந்த முயல்கள் எல்லாம் கூட்டமா வர்றதை இதுங்க பார்த்துச்சு. அத பார்த்ததும், அடேய் அங்க பாருடா, ஒரு முயல் கூட்டம் நம்மள நோக்கி வருது, எல்லாரும் அப்படியே ஓடுங்க, எல்லாரும் ஒளிஞ்சுக்கோங்க, அதுங்க நம்மள நோக்கி வருது அப்படின்னு இந்த தவளைகள் எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு கத்திக்கிட்டு தொபுக்கு தொபுக்குன்னு இந்த தண்ணியில குதிச்சு மறைய ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த தவளைகள் எல்லாம் அப்படி தொபக்கு தொபக்குன்னு தண்ணியில குதிக்கிறத இந்த முயல்கள் பார்த்துச்சு. உடனே அங்க முன்னாடி இருந்த அந்த வயது முதிர்ந்த முயலோ இந்த கூட்டத்தை அப்படியே தடுத்து, கொஞ்சம் எல்லாரும் அப்படியே நில்லுங்க, நம்மளோ சிங்கம், புலி, சிறுத்தை, ஓநாயின்னு பெரிய பெரிய மிருகங்களை பார்த்து பயப்படுறோம். ஆனா இந்த தவளைகள் எல்லாம் நம்மளை பார்த்து பயந்து ஓடி ஒளியுதுங்க. அப்படின்னா நம்ம நம்மளோட இடத்த விட்டு வேற எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாரும் நம்மளோட இடத்துக்கே போவோம் வாங்க. நம்ம இனிமேலு யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது. ஏதாவது பெரிய விலங்குகள் வந்துச்சுன்னா அங்கேயே எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சு நம்ம அதை சமாளிச்சு எதிர்கொள்ளலாம். எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இந்த மத்த எல்லா முயல்களையும் அதுங்க இத்தனை நாளா வசிச்சுக்கிட்டு வந்த அந்த வயல்வெளிக்கே கூட்டிட்டு போச்சு. அன்னிலிருந்து இந்த எல்லா முயல்களும் தங்களோட பயத்தை விட்டு ஒத்துமையா மகிழ்ச்சியோட வாழ்ந்துச்சுங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? எப்பயும் நம்மளோட பலத்தை நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. நமக்கு இது பயம் அது பயம் அப்படின்னு எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. நம்ம ஒரு விஷயத்தை கண்டு ஒதுங்குற வரைக்கும் தான் அதை பார்த்து நமக்கு பயம். ஆனா அதையே நம்ம தைரியமா எதிர்கொள்ள ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த பயமே நம்மளை பார்த்து பயந்து ஓடி போயிடும். சரியா? அவ்வளோதான்.